நான் வந்து வெடிக்கும் போது ஃபுல்லாக டீட்டெயிலாக ஒவ்வொரு பட்டாசும் எந்த மாதிரி வெடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு
அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன்.
உங்களுக்கு இதில் எந்த டாப் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் தீபாவளி ட்ரெஸ்லாம் எடுத்துட்டிங்களா அப்படின்னு சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பட்டாசு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பட்டாசு நாங்கள் சிவகாசியில் ஆர்டர் போட்டிருந்தோம். இது ப்ரமோஷன் வீடியோலாம் கிடையாதுங்க. நாங்கள் வாங்கினதை நாங்கள் உங்களுக்கு வீடியோவாக போடுறோம், அவ்வளோதாங்க. இங்க பாருங்கள், எங்கள் பையன் வேறு குறுக்க வந்துட்டு காட்டுறதுக்கே விடலை. எனக்கு இது பேரெல்லாம் எனக்கு தெரியல, ஆனால் நிறையா ஆர்டர் போட்டிருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் தான் ஆர்டர் போட்டிருந்தாரு. இங்கே பாருங்கள், ஒவ்வொன்றா பிரித்து வச்சிட்ருக்காங்க. எல்லாமே எல்லா ஷார்ட்ஸுமே இருக்குதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் அடுக்கி நல்லா சூப்பராக நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், ஒன் டேலே டெலிவரியும் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி ஈவினிங் அனுப்பி அடுத்த நாள் மதியத்துக்குலாம் வந்துருச்சு. என் பையன் வேறு இங்கே பாருங்கள், மத்தாப்பு வேணும்னு சொல்லி கேட்கவும் பயந்துட்டான் கேட்குறான், ஆனால் பயந்துக்கிட்டு வரவே இல்லை. இங்கே பாருங்கள், அவங்க அப்பா தான் பற்ற வச்சுட்டு பக்கத்தில் வாப்பா வாப்பான்னு கூப்பிட்டுட்டு இருந்தார். இங்கே பாருங்கள், இது மாதிரி உங்கள் வீட்டிலலாம் குழந்தைங்களாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் சேஃப்டியாக கொஞ்சம் வெடியை வெடிக்க பார்த்துக்கோங்க. பக்கத்தில் தண்ணி பக்கெட்லாம் கொஞ்சம் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், அவனுக்கு சிரிப்பை பாருங்கள். போன வருஷம்லாம் பக்கத்துலேயே வரல, ஆனால் இந்த வருஷம் நான் வெடிக்கணும்பா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கான். இங்கே பாருங்கள், சிரிப்பை பாருங்கள். நான் தம்பி ஹாப்பி தீபாவளி அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு எதுவுமே அவன் சொல்லலை. சரி, அவங்க சுற்றுறது மத்தாப்பு நம்ம காமிக்கலான்னு சொல்லி பார்த்தா இது டூ தௌசண்ட் வாலா. அடுத்து பார்த்திங்கன்னா சின்ன பட்டாசுன்னு நினைக்கிறேன். இது வந்து வெடி கலர்ஸ். நான் சரி ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்துட்டு இது வந்து தௌசண்ட் வாலா எடுத்து பார்த்துட்ருந்தேன், என்னெல்லாம் இருக்குது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு தெரியாது, அவங்க ஆர்டர் போட்டதே எனக்கு தெரியாது என்னெல்லாம் லிஸ்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், பீகாக். இதெல்லாம் நான் வந்து வெடிக்கும் போது ஃபுல்லாக டீட்டெயிலாக ஒவ்வொரு பட்டாசும் எந்த மாதிரி வெடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு ஒரு வீடியோ தனியாக தீபாவளி அன்னைக்கு நான் போடுறேன். இங்கே பாருங்கள், சங்கு சக்கரம், மத்தாப்பு, சோளப்பொரி எல்லாமே இருந்துச்சு. நிறையா பெரிய பெரிய ஷார்ட்ஸ்லாம் கூட இருந்துச்சு, ஹை ஷார்ட்ஸுமே கூட இருந்துச்சு. சரி, இதை நான் தீபாவளி எப்போ பார்க்குறேன், நான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன் பாருங்கள், அதை பார்க்கலாம். என் பையனுக்கு எனக்கு ஸ்டேட் இந்த ட்ரெஸ்ஸில் எடுத்தது எடுத்ததெல்லாம் எடுத்துட்டேன். ஆனால் கொஞ்சம் எனக்கு விருப்பம் இல்லாத மாதிரியே இருக்குது. கலர் கொஞ்சம் எனக்கு பிடிக்காத மாதிரியே இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு ரெண்டு டாப்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். ரெட் கலரில் ஒரு டாப்பும் ப்ளூ கலரில் ஸ்கை ப்ளூ கலரில் ஒரு டாப்பும், ரெண்டு டாப் எடுத்தேன். உங்களுக்கு இதில் எந்த டாப் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் தீபாவளி ட்ரெஸ்லாம் எடுத்துட்டிங்களா அப்படின்னு சொல்லுங்கள். பாருங்கள், அடுத்தும் பையனுக்கு தான் வீட்டுக்கு போட்டுக்கிற மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தோம். பனியன் கிளாத்தில் உள்ள ஒரு பனியன், மேலே வந்து கோட் மாதிரி, அதுவுமே பனியன் கிளாத்தில்.
ஒரு செட்டு அவனுக்கு வீட்டுக்கு போட்டுக்கிற மாதிரி ஒரு செட்டு எடுத்தோம். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரருக்கு ஒரு சட்டை மட்டும் எடுத்துக்கிட்டார். அவருக்கு வந்து தெ தைச்சி போட்டால் தான் பிடிக்குமா, அதனால் ரெடிமேட் வேணான்ட்டார். அதுக்கப்புறம் இன்னொரு ட்ரெஸ்ஸு பையனுக்கு தான், பையனுக்கு பேண்ட் ஷர்ட்டு. இதை வந்து காம்போவில் எடுத்தது. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு சேரீ எடுத்தோம். சேரீ பார்த்திங்கன்னா ஆனியன் பிங்க் கலரு, ப்ளவுஸில் டிசைன் வர மாதிரி இருந்துச்சு. பிடிச்சிருந்துச்சி பார்த்த உடனே சரி ஓகேன்னு எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
மாதிரி தான் அந்த சாரியோட டிசைன் வரும்.
அதுக்கப்புறம் தோசை நைட்டு சாப்பிட்டு டின்னர் முடிச்சாச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஷாப்பிங் விலாக்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.